நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain tv, இளைஞர்களின் இதய துடிப்பு.
பேசுங்க சார், நீங்க நல்லா பேசுங்க.
சண்முகம் சார் சேர்மன் அவர்கள், எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி இன்று எனக்கும் என்னுடைய நண்பர் சிறந்த நடிகர் அர்ஜுன் அவர்களுக்கும் டாக்டர் பட்டம் வழங்கியிருக்கிறார்கள். இதில் மிகப்பெரிய பெருமை என்னவென்றால், எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் இதை வழங்கியது நினைக்கும் பொழுது நான் என்னுடைய அந்த புரட்சி தலைவரை எங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருந்த, எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்த எந்த த- என் தந்தை முன்னூறு நாட்கள், குறைந்தது முன்னூறு நாட்கள் அவருடைய முகத்தை தொட்டிருப்பார். அப்படி ஒரு பாக்கியம் என் தந்தைக்கு கிடைத்தது. எம்ஜிஆர் அவர்களின் ஒப்பனையாளராக பீதாம்பரமாக எல்லோருக்கும் தெரியும். அவருடைய படம் பார்க்கும்போது எல்லாமே அந்த டைட்டில் கார்டை பார்க்கலாம். அப்படிப்பட்ட அவருடைய யூனிவர்சிட்டியில எனக்கு இந்த மாதிரி ஒரு டாக்டர் பட்டத்தை இந்த யூனிவர்சிட்டி சேர்மன் திரு உயர் திரு ஏ சி சண்முகம் அவர்களுக்கு என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய தொழில்நுட்ப கலைஞர்களின் சார்பாகவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Doctor M G R Education and Research Institute இதற்கு டாக்டரேட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதுக்கு நாங்கள் வந்து எந்த அளவுக்கு டிசர்வ் பண்ணுறோம் தெரியாது. பட் பொறுப்பு மட்டும் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டு தான் இருக்குது லைஃப்பில். அதான் நான் மேடையில் கூட நான் சொல்லிட்டு இருந்தேன், I will try to be better human being to justify this honour. A C Shanmugam sir, doctor A C Shanmugam அவர்களுக்கு அஹ், என்னுடைய குடும்ப ச சார்பாக, அப்புறம் வாசு சார் அவங்க குடும்ப சார்பாலையும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். And thank you so much, and I'm really humble for this fantabulous recognition. And thank you, sir. Uh, okay, okay. வணக்கம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain tv மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain tv மற்றும் Captain News இல் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.